திருவள்ளூர் மாவட்டத்தில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்க வழங்கப்பட்ட சுற்றுச்சூழல் ஒப்புதல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. அனுமதியை நிறுத்தி வைத்து தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணா வழங்க கேட்கலாம். கிருஷ்ணா, விவரங்கள் என்ன?
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தாலுகாவில் உள்ள மணலூர் மற்றும் சாணபுத்தூர் உள்ளிட்ட கிராமங்களில் சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி வழங்கப்பட்ட சுற்றுச்சூழல் ஒப்புதலை ரத்து செய்ய கோரி அப்பகுதியைச் சேர்ந்த ஜெகன்குமார், பிரவீனா உள்ளிட்டோர் தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த மனுவில் தனித்தனி பகுதிகளாக பிரித்து சட்டவிரோதமாக இந்த ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாகவும் மொத்தமாக எந்த சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடும் நடத்தாமல் சுற்றுச்சூழல் ஒப்புதலானது வழங்கப்பட்டுள்ளதாக அந்த மனுவில் அவர்கள் தெரிவிக்க தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அனைத்து ஆய்வுகளுமே மேற்கொள்ளப்பட்டு சுற்றுச்சூழல் ஒப்புதல் பெறப்பட்டதாக சிப்காட் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் தெரிவிக்க தெரிவித்திருக்கிறார். வழக்கை விசாரித்த தீர்ப்பாயத்தின் நீதித்துறை உறுப்பினர் புஷ்பா சத்யநாராயணா மற்றும் நிபுணத்துவ உறுப்பினர் சத்யகோபால் அடங்கிய அமர்வு முழுமையான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு செய்யாமல் வழங்கப்பட்ட இந்த ஒப்புதலை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த திட்டத்திற்கு வழங்கப்பட்ட சுற்றுச்சூழல் ஒப்புதலை தீர்ப்பாயம் நிறுத்தி வைத்துள்ளதை சுட்டிக்காட்டிய தீர்ப்பாயம் மீண்டும் முழுமையான ஆய்வு நடத்த வேண்டும் என உத்தரவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வழங்கப்பட்ட இந்த சுற்றுச்சூழல் ஒப்புதலையும் நிறுத்தி வைத்து தீர்ப்பாயம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆதிலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.